நம்ம தல அஜித் இப்போ அவரோட ஐம்பத்தி நாலாவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு வராரு. பத்மபூஷன் தல அஜித்னு தான் ரசிகர்கள் வந்துட்டு கொண்டாடிட்டு வராங்க. ஏன்னா அவருக்கு பத்மபூஷன் விருதும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நிலையில அவரோட சொத்து மதிப்பு பத்தின தகவல் வந்து வெளியாகிருக்கு. எல்லாருக்குமே தெரியும், விடாமுயற்சி திரைப்படத்துக்காக மட்டுமே அவர் நூறு கோடி ரூபாயை சம்பளமா வாங்கினாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அவரோட ரீசெண்ட் டைம் திரைப்படமா குட் பேட் அக்லி திரைப்படம் வந்துட்டு தெறிக்க விட்டுருச்சு ரசிகர்களை. ஃபேன் பாய் மூமெண்ட்டை சூப்பரா பண்ணி இருந்திருப்பாரு ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ இந்த நிலையில பாத்தீங்கன்னா தல அஜித்துக்கு இத்தனை கோடி ரூபாய் சொத்து அப்படின்ற தகவல் தான் வெளியாகியிருக்கு. அந்த வகையில தல அஜித் முன்னூத்தி ஐம்பது கோடிக்கு மேல சொத்துக்கள் வச்சிருக்காரு அப்படின்னும், அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு சொகுசு கார்கள் இருக்கு, துபாயில வந்துட்டு வீடு, ஏகப்பட்ட சொத்துக்கு சொந்தக்காரர் தான் அஜித். அண்ட் அதே மாதிரி பிரைவேட் ஜெட்டோட விலை மட்டுமே இருபத்தஞ்சு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. தல அஜித் அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றதுக்கு மனசுல சொல்லுங்க. ஃபைனலி சூர்யா ரசிகர்களுக்கு retro திரைப்படம் வந்துட்டு வெளியாகியிருக்கு. பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்துட்டு வெளியாகியிருக்கு. படம் வந்து புக்கிங்கில் நல்ல ஒரு வசூல் கிடச்சிச்சு அப்படின்ற பட்சத்தில் வசூல் எப்படி திரையரங்குகளில் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கத்தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ படம் வெளியானதுக்கு அப்புறமா பார்த்துருக்கக்கூடிய ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றது தான் இப்போ வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கனிமா பாடலில் சூர்யா ஃபேஸ் வந்துட்டு ரொம்ப டல்லாக இருக்கு, ஏதோ ஆடணுன்றதுக்காக ஆடுறாரு அப்படின்லாம் வந்துட்டு விமர்சனங்கள் எழுந்துச்சு. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அது கேரக்டர், அவரோட கேரக்டர் அப்படிப்பட்டது, அதனாலதான் இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அதுதான் உண்மையா, அந்த கேரக்டர்னால தான் அந்த பாட்டுக்கு வந்துட்டு அவர் அப்படி டான்ஸ் பண்ணாராம். அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா திரையரங்கம் எல்லாம் வந்துட்டு தெறிக்க விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படம் நல்லாவே இருக்கு அப்படின்னு பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கு. நெல்சன் திலீப் குமாரோட இயக்கத்தில் அடுத்ததாக சூப்பர் ஸ்டார் நடிக்க போகிற திரைப்படம் ஜெயிலர் பாகம் இரண்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயிலர் பாகம் இரண்டுக்கான பணிகள் வந்துட்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு திரைப்படத்துலையும் நிறைய பேரை உள்ளே இறக்குறேன் அப்படின்னு நெல்சன் வந்துட்டு முடிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா பாகம் ஒன்றுலையுமே வந்துட்டு நிறைய பேர் உள்ளே இருந்தாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இந்த பாகம் இரண்டுலையும் நிறைய பேர் ஒவ்வொரு துறையிலிருந்து ஒவ்வொரு மொழிகள்ல இருந்து இறக்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு பாலையா அவர் வந்து உள்ள இறங்கிட்டாரு, கன்ஃபார்மே பண்ணியாச்சு, அவர் வந்து கேமியோ பண்றாரு அப்படின்னு. ஆனா இதை கேட்டதுக்கு அப்புறமா நிறைய பேருக்கு கொஞ்சம் ஹார்ட் அட்டாக் ஆன மாதிரி இருக்கும், ஏயா இவர் கொண்டு வந்து உள்ள போடுறீங்க அப்படின்னு. இருந்தாலும் வந்துட்டு நெல்சன் முடிவு பண்ணிட்டாரு. ஸோ அடுத்தடுத்த யாரெல்லாம் இறக்கலாம் அப்படின்ற பிளானிங்ல தான் போய்கிட்டு இருக்காரு. தலைவரோட எந்த திரைப்படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.